சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக வெடித்த ஈரான் இஸ்ரேல் மோதல், அமெரிக்க ராணுவத்திற்கு ஜோ பைடன் முக்கிய உத்தரவு, அமெரிக்காவை வம்பிழுக்கும் ரஷ்யா, நடக்கப் போவது என்ன, ஈரான் தாக்குதலுக்கு எதிராக அமெரிக்காவுடன் கைகோர்க்க தயாராகும் ஜப்பான், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஈரான் தொடங்கிய திடீர் தாக்குதல் மூன்றாம் உலக மகா யுத்தத்தினை ஏற்படுத்தப் போகின்றதோ என சர்வதேச சமூகம் பெரும் பதற்றத்தில் காணப்படுகின்றது. பலஸ்தீன விவகாரம் மத்திய கிழக்கு நாடுகளிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகளின் எச்சரிக்கையால் இஸ்ரேல் அமைதி காத்து வந்தது. காசாவை போன்ற சூழல் லெபனானிலும் உருவாகி வரும் நிலையில் ஈரான் பொறுமையை இழந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை தொடங்கியுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மரணம், லெபனானில் போர் சூழல் இந்த தாக்குதலுக்கு உடனடி காரணம் என்றாலும் பலஸ்தீன போர் தொடங்கியதில் இருந்தே ஈரான் இஸ்ரேலை தாக்கும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தது. மேலும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஈரான் மக்களை அதன் அரசிடம் இருந்து தாங்கள் காப்பாற்றுவோம் என்று வீடியோ மூலம் பேசியதும் இந்த உடனடி நடவடிக்கைக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் முதல் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் உட்பட பல்வேறு இடங்களில் 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் ஈரான் சரமாரியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல் இஸ்ரேலின் அடாவடித்தனத்துக்கு கொடுக்கப்பட்ட தீர்க்கமான பதிலென்று ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் தெரிவித்துள்ளார். ஈரானின் பாதுகாப்புக்காகவும் அமைதியை நிலைநாட்டவும் சியோனிச வல்லாதிக்கத்தை எதிர்த்து கொடுக்கப்பட்ட தீர்க்கமான பதிலாக ஈரானின் தாக்குதலை அதிபர் பெசஸ்கியான் வர்ணித்துள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யுமாறு அமெரிக்க ராணுவத்துக்கு ஜனாதிபதி ஜோ பைடன் உத்தரவிட்டுள்ளார். நேற்றிரவு இஸ்ரேலின் கடற்கரை நகரங்கள் மற்றும் மத்திய இஸ்ரேலிய பகுதியை குறிவைத்து டசின் கணக்கான ஏவுகணைகளை ஈரான் ஏவியது. ஈரான் ஏவிய பெரும்பாலான ஹைப்பர்சோனிக் ஃபத்தா ஏவுகணைகள் தங்களது இலக்குகளை வெற்றிகரமாக அடைந்ததாக புரட்சிகர காவல் படை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் மீதான ஈரானின் இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யுமாறு அமெரிக்க ராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையில் ஈரான் மிகப்பெரிய தவறிழைத்து விட்டதாகவும் இதற்கு பதிலடி நிச்சயமாக வழங்கப்படும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரானின் ஏவுகணை தாக்குதலை அடுத்து மத்திய கிழக்கில் நாளுக்கு நாள் மோதல் தீவிரமடைந்து கொண்டு செல்வதை கண்டிக்கிறேன். இது நிறுத்தப்பட வேண்டும், எமக்கு முற்றிலுமான போர் நிறுத்தம் வேண்டும் என்றும் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு தொடர்பான ஒரு கூட்டத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் புதன்கிழமை கூட்ட திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இஸ்ரேலுடன் ஆலோசித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க குடிமக்களை உடனே வெளியேறுமாறு தங்கள் நாடு எந்தவொரு அறிவுறுத்தல்களையும் விடுக்கவில்லை என்பதையும் அமெரிக்கா தெளிவுபடுத்தியுள்ளது. ஈரான் தாக்குதலுக்கு இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா தரப்பில் பதிலடி தரப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்க அமெரிக்கா மறுத்துவிட்டது.
பாலிஸ்டிக் ஏவுகணை பயன்பாட்டை ஒப்பிடுகையில் கடந்த ஏப்ரலில் ஈரான் நடத்திய தாக்குதலைப் போல இது இரு மடங்கு அதிகம் என்று அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் தெரிவித்துள்ளது. செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர், ஈரானின் ஏவுகணைகளை வழியிலேயே தாக்கி அழிக்கும் பொருட்டு அமெரிக்காவின் 2 நாசகார கப்பல்கள் சுமார் ஒரு டசின் ஏவுகணைகளை செலுத்தியதாக கூறினார். இந்த நிலையில் இஸ்ரேலிய விமானப்படை இன்றிரவு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் வலுவான தாக்குதலை முன்னெடுக்கும் என்று இஸ்ரேல் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி தெரிவித்துள்ளார். ஈரான் செலுத்திய ஏவுகணைகளை தடுப்பதில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க வான் பாதுகாப்பு அமைப்புகள் வெற்றிகரமாக செயல்பட்டதாக அவர் கூறியுள்ளார். ஈரானின் இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கு பிராந்தியத்தை மேலும் மோசமான நிலைக்கு தள்ளியுள்ளது. இன்றிரவு ஈரான் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு சரியான தொடர் விளைவுகள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அமெரிக்க ராணுவத்தை அந்நாட்டின் அதிபர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேலின் லெபனான் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து வந்த ரஷ்யா தற்போது ஈரான் தாக்குதல் நடத்தி வருவதால் மத்திய கிழக்கில் ஏற்பட்டுள்ள குழப்பங்களுக்கு ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசின் தோல்வியே காரணம் என்று தெரிவித்துள்ளது. இதேவேளை இது கடவுளிடம் இருந்து கிடைத்த வெற்றி, நாங்கள் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்று ஈரான் தலைவர் அலி ஹமேனி எக்ஸ் சமூக ஊடக பதிவில் பகிர்ந்துள்ளார். அவர் பகிர்ந்துள்ள புகைப்படம் ஒன்றில் ஏவுகணைகள் தரைக்கு மேலே நெருப்பை உமிழ்ந்து கொண்டு தாக்குதல் நடத்த புறப்படும் வகையில் தயாராக இருப்பது போன்றும் பூமிக்கு அடியில் குவியம் குவியலாக ஏவுகணைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது போன்ற காட்சிகளும் காணப்படுகின்றன. இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ந்து தாக்குதலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாக்குதலை முன்னிட்டு பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி இஸ்ரேல் நாட்டில் வசிக்கும் தங்களுடைய மக்களை இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் அறிவுறுத்தியுள்ளன. இதற்கிடையே ஈரான் கடுமையான தாக்குதல் நடத்திய நிலையில் இதற்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலில் உள்ள முக்கிய இராணுவ மற்றும் பாதுகாப்பு இலக்குகளை நோக்கி ஈரான் நடத்திய சரமாரியான ஏவுகணை தாக்குதலுக்கு தகுந்த பதிலடி வழங்கப்படும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விரைவில் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் வாய்ப்புள்ளது. இது தொடர்பாக நாங்கள் பதிலடி கொடுப்போம். அந்த பதிலடி எங்களுக்கு ஏற்ற நேரத்தில் இருக்கும், எங்களுக்கு ஏற்ற இடத்தில் இருக்கும், எங்களின் திட்டப்படி இருக்கும் என்று இஸ்ரேல் சபதம் எடுத்துள்ளது. இதனால் இனி நடக்கப் போகும் தாக்குதல்கள் உலகப் போரை உருவாக்கும் அபாயம் உள்ளதாக அச்சம் எழுந்துள்ளது. முக்கியமாக இஸ்ரேல் இரண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, இஸ்ரேல் ஈரானின் அணு உலைகளை குறிவைக்கலாம் அல்லது ஈரான் மீது நேரடியாக இஸ்ரேல் அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். ஏனென்றால் இஸ்ரேலுக்கு இந்த தாக்குதல் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை 2000க்கும் அதிகமான ஏவுகணைகளை ட்ரோன்கள் உதவியுடன் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவியுள்ளது. இதுவரை 200க்கும் மேற்பட்ட ஈரானிய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டுள்ளன. இதில் இஸ்ரேல் கடுமையான சேதங்களை சந்தித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் காசாவில் தொடங்கிய இஸ்ரேல் பலஸ்தீன போரை தொடர்ந்து லெபனானை மையமாக கொண்டு இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கு இடையேயான போர் ஆரம்பமாகியுள்ளது. ஈரான் நேற்று நடத்திய தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலிய அமைச்சரவை கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, ஈரான் மிகப்பெரிய தவறிழைத்து விட்டது என்பதுடன் அதற்குரிய பதிலடி தரப்படும். எதிரிகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் இஸ்ரேலின் உறுதிப்பாட்டை ஈரான் புரிந்து கொள்ளவில்லை. எங்களை யார் தாக்கினாலும் நாங்கள் பதிலடி கொடுப்போம். நாங்களே வகுத்து கொண்ட அந்த விதிகளின் கீழ் செயல்பட நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானின் ஏவுகணை தாக்குதலை கண்டிப்பதாகவும் மேலும் நிலைமையை தணிக்க அமெரிக்காவுடன் ஒரு ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாகவும் ஜப்பான் புதிய பிரதமர் ஷிகெரு இஷிபா தெரிவித்துள்ளார். அது ஒரு முழுமையான போராக மாறுவதை தடுக்கவும் ஒத்துழைப்பை வழங்க காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரிப்பதை தவிர்க்கும் முயற்சிகளுக்கு அவர் ஆதரவளிப்பதாகவும் விளக்கம் அளித்துள்ளார். இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் இஷிபா சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் நாங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து ஒத்துழைக்க விரும்புகிறோம் எனவும் மேலும் நிலைமையை தணிக்கவும் அது ஒரு முழுமையான போராக மாறுவதை தடுக்கவும் ஒத்துழைப்பை வழங்க காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஈரானில் இருந்து 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதாக அந்நாட்டு பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. இதனையடுத்து அந்நாட்டு மக்கள் முகாம்களுக்குள் தஞ்சமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.